மயமாய் குருதேவா ஜெகநாதா சேவை செய்து அம்மா சாரதா அம்மா, தேவ சேவை செய்து அம்மா சாரதா அம்மா, உந்தன் ஆசை பெற வேண்டும் அம்மா சாரதா அம்மா, உந்தன் ஆசை பெற வேண்டும் அம்மா.
சச்சிதானந்த குரு சச்சிதானந்த தானந்த குரு சச்சிதானந்த சச்சிதானந்த குரு சச்சிதானந்த ஸ்ரீ குரு ஜெய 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 குரு சச்சிதானந்த சச்சிதானந்த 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 குரு சச்சிதானந்த.
துயர் வந்து சேரும் போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது சேரும் போது விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நாள் மட்டுமே அவரால் போக முடிந்ததுனால மற்ற ஆறு நாளும் அந்த ராமகிருஷ்ணர் என்னென்னலாம் சொன்னாரோ அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் அதை சிந்தனை செய்து கொண்டே இருப்பார். ராமகிருஷ்ணருடைய மறைவுக்கு பின்னாடி அந்த நாட்குறிப்பிலே இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தொகுத்து புத்தகமாக வெளியிடுகிறார். அந்த புத்தகம் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய அமுத மொழிகள் என்ற பெயரிலே வந்திருக்கின்றது. அதிலிருந்து சில பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய பொன்மொழிகளை இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். பகவான் ஸ்ரீ அதன் மனமெல்லாம் எங்கிருக்கும் தெரியுமா? தான் கரையிலே இட்ட முட்டைகளின் மீது. அதுபோல இல்லற வாழ்க்கையில் உங்களுக்குரிய எல்லா கடமைகளையும் செய்து வாருங்கள். ஆனால் மனதை இறைவனிடம் வையுங்கள். இறைவனிடம் பக்தியை அடையாமல் இல்லறத்தில் ஈடுபட்டால் மேலும் மேலும் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறீர்கள். ஆபத்து, துன்பம், கவலை இவையெல்லாம் வந்து மோதும் போது மன உறுதியை இழக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, உலகியல் விஷயங்களில் மனம் செல்லுகின்ற அளவுக்கு நமது மனதிலே பற்றும் அதிகரிக்கும். கைகளில் எண்ணெயை தடவிக்கொண்டு பலாப்பழத்தை வெட்ட வேண்டும். இல்லாவிட்டால் பிசின் கைகளிலே ஒட்டிக்கொள்ளும். அதுபோல பக்தி என்ற எண்ணெயை பூசிக்கொண்டு இல்லறத்திலே ஈடுபடுங்கள். அப்பொழுது இல்லற விஷயங்களில் மனம் பற்றில்லாமல் இருக்கும். இந்த பக்தியை அடைவதற்கு தனிமை தேவை. வெண்ணெய் எடுக்க வேண்டுமென்றால் உரையிலிட்ட பாலை தனி இடத்திலே வைக்க வேண்டும். அசைத்து கொண்டிருந்தால் தயிர் சரியாக தோயாது. பிறகு எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தயிரை கடைய வேண்டும். அப்போதுதான் வெண்ணெய் திரண்டு வரும்.
பகவான் ராமகிருஷ்ணர் முதவா சொல்றாரு. அதாவது ஐந்து கட்டளைகள் சொல்றாரு. இந்த அமுத மொழிகள்ல முதல் வால்யூம்லயே வந்துரும் இந்த விஷயம். ஐந்து கட்டளைகள். என்ன ஐந்து கட்டளைகள்? இந்த ஐந்து கட்டளைகளை பின்பற்றினால் போதும், பகவான் சொன்ன அந்த ராமகிருஷ்ணன் சொல்ற அந்த வழியில நம்ம போற மாதிரி இருக்கும். சோ முதல் கட்டளை, மனித வாழ்க்கை லட்சியம் இறைவனை அடைவது, அது சொன்னார். ரெண்டாவது கட்டளை என்னன்னா, சரி இறைவனை அடைவதுன்னு சொல்லி அதுக்கான வழி சொல்லணுமே. அதற்கான வழி தான் வந்து சத்சங்கம் முதல் கட்டளை. அதுக்கப்புறம் தனிமையிலே இறைவனுக்காக வழிபடுதல், பிரார்த்தனை செய்தல் ரெண்டாவது கட்டளை தனிமையிலே. மூணாவதாக விவேக வைராக்கியம். எது எனக்கு இறைவனை நோக்கி கொண்டு செல்லும், எந்த விஷயம் எந்த காரியம் என்னை இறைவனை நோக்கி கொண்டு செல்லும், எது என்னை இறைவனிலிருந்து விலக்கிவிடும், இது ரெண்டாவது மூணாவது கட்டளை. நாலாவது கட்டளை பணக்கார வீட்டு வேலைக்காரி. ஆக நம்முடைய கோல், நம்முடைய லட்சியம் என்ன? மனித வாழ்க்கை லட்சியம் இறைவனை அடைவதுன்னு சொல்ற மாதிரி அந்த இறைவனை அடைவதற்கான வழி முதலாவதாக சத்சங்கம், இரண்டாவதாக தனிமையிலே இறைவனுக்காக பிரார்த்தனை செய்தல், மூணாவதாக விவேக வைராக்கியம், எது நல்லது எது கெட்டது, எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது. நாலாவது பணக்கார வீட்டு வேலைக்காரி. இந்த நாலு கட்டளையை பின்பற்றினால் பகவான் சொன்ன அந்த லட்சியத்தை நாம் அடையலாம். முதலாவது கட்டளை சத்சங்கம். சத்சங்கம்ங்கிறது சாதுக்களோட சத்சங்கம் பேசுறது மட்டும் சத்சங்கம் கிடையாது, அதுவும் சத்சங்கம் தான். அப்ப என்ன சத்சங்கம் அப்படின்னா, நல்ல புத்தகங்களை வாசித்தல், அமுதமொழிகளை வாசித்தல், அன்னையாருடைய உபதேசங்களை வாசித்தல், சுவாமி விவேகானந்தருடைய புத்தகங்களை வாசித்தல், இதெல்லாமே சத்சங்கம் தான். நீங்க படிச்சதை மற்றவங்களோட பேசி டிஸ்கஸ் பண்றது, மேலும் அவங்களோட கலந்துரையாடுவது, அதுவும் ஒரு சத்சங்கம். இந்த மாதிரி அடிக்கடி தனிமையில, அதாவது த குருதேவருடைய
இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா சேவை பணிகள், இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அரசியல்வாதிகள்ல இருந்து பெரிய பெரிய பேச்சாளர்கள் எல்லாரும் யாருடைய கருத்தை எடுத்து பேசுறாங்கல்ல, விவேகானந்தருடைய கருத்தை எடுத்து தான் பேசுவாங்க. நான் ஒரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல போனேன். ஆயிரத்தி இரநூறு குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைகிட்ட நான் போய் கேட்டேன், உங்களுக்கு ராமகிருஷ்ணர் தெரியுமான்னு. தெரியாதுன்ட்டாங்க. அன்னையார தெரியுமான்னு கேட்டேன், தெரியாதுன்ட்டாங்க. விவேகானந்தர் தெரியுமான்னு கேட்டேன், எல்லாரும் தெரியும்னாங்க. என்ன தெரியும் கேட்டா யாருக்கும் தெரியும். எங்களுக்கு விவேகானந்தரை தெரியும். நான் அப்ப ஏன் எப்படி தெரியும் அப்படின்னா, விவேகானந்தர் இந்த நாட்டை தனதா நினைச்சார். அதனால அவர் எல்லாருடைய ரத்தத்திலையும் வந்துட்டார். அதனால எல்லோருக்கும் விவேகானந்தர் ரத்தத்திலேயே ஊறிட்டார். ஏன்னா பிறருக்காக வாழ்ந்தாலே நம்ம பிறருடைய மனதை போய் பிடிச்சிருவோங்கிறதுக்கு விவேகானந்தர் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதனாலதான் விவேகானந்தர் எல்லாருக்கும் தெரியுது. அதன் மூலம் அவர் பெற்ற தன்னுடைய குருவும் குருவனுடைய துணைவியார் தான் அன்னையார். இப்படி ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சுரங்கம் தான் ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மடம், ராமகிருஷ்ண பக்தர்கள். நீங்க எல்லாம் அப்படிப்பட்ட பக்தர்களா இப்பதான் அப்படியே உள்ள நுழைஞ்சு நுழைய நாங்க யார் கூப்பிட்டாலும் இந்த மடத்துக்கு நிக்க முடியாது. அன்லஸ் அன்னை சாரதா தேவியாருடைய அனுகிரகம் இல்லாம இங்க யாருமே வர முடியாது. அன்னையார் எப்படி பாதுகாக்கிறாங்கிறதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன்.
மதுரையில் இருக்கிற மீனாட்சிக்கு மீன் போல ஆட்சி செய்பவள்னு அர்த்தம் இல்லையா? ஏன்னா தெரியுது, இப்ப பறவைகள் விலங்குகள்லாம் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகளுக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப முதல்ல சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தான், பயந்துகிட்டு இருந்தான். இப்ப தெளிவாயிட்டான். அப்புறம் அப்படியே வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்து சூரிய வெளிச்சம் இவன் முகத்துல படுது. விடிஞ்சது இவனுக்கு தெரிஞ்சிருது. அவங்க அப்பா அப்படியே அந்த கை கட்டை அவுத்து விடுறாரு. அவிழ்த்து விட்டு அவங்க அப்பாவை பார்த்த உடனே இவன் முதல் நாள் நடந்ததெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா சொல்றான். நீங்க கட்டிட்டு போயிட்டீங்க, அப்புறம் மிருகத்தினுடைய சத்தம், பறவைகளுடைய சத்தம், என்னால வேதனை தாங்க முடியாம கத்துனேன். அப்புறம் நான் அப்புறம் கொஞ்ச நேரமா அமைதியாயிடுச்சு. அப்புறம் எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு. இந்த ஒவ்வொரு நேரமும் முடிய முடிய எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், நானா தான் இதெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டேனே தவிர்த்து இது எதுவுமே என்ன எதுவுமே செய்யல. இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னால் வேட்டையாட முடியும், அப்பா நான் தயாராயிட்டேன். ஆனா நான் இப்படி கஷ்டப்பட்டு கதறும் பொழுது நீங்க பக்கத்துல இல்லாம போயிட்டீங்க அப்படின்னு. இல்லப்பா, நான் நேற்றுக்கு ஆறு மணிலேருந்து இப்ப காலையில வரைக்கும் உன் பக்கத்திலேயே தான் இருந்தேன். நீ சத்தம் போட்டதையும் பார்த்தேன், நீ அழுததையும் பார்த்தேன், நீ பயந்ததையும் பார்த்தேன், நீ தெளிவானதையும் பார்த்தேன். இப்ப நீ இவ்வளவு தூரம் சொல்லும்போது எவ்வளவு தெளிவா இருக்கிறதையும் பார்த்துட்டேன். இதையெல்லாம் நீ புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த கஷ்டம், இந்த பயம், இதெல்லாம் வர்ற வரைக்கும் நான் உனக்கு தெளிவுபடுத்தல. இப்போ உனக்கு எப்படி வாழ்றதுன்னு தெளிவாயிடுச்சு. இனிமே என்னுடைய உதவி தேவையில்லைன்னு தெரிஞ்சோடனே உன் கட்டை நான் அவிழ்த்துட்டேன் அப்படின்னு. அதே போலதான் பகவான் நம்ம கூடயே இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்களும் கஷ்டங்களுக்கு நடுவுல இந்த ஜீவன் அப்படியே பட்டு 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 ஒவ்வொரு பிறவியாக எடுத்து அது எப்ப தயாராகி இதற்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, இறைவனுக்கு எனக்கும் தான் சம்பந்தம், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சாமி சொன்னார்ல, பக்கத்து வீட்டுல வேலை வேற வீட்டுக்கு வேலைக்கு போற மாதிரி. அம்மாவுக்கு சந்தோஷம் எதன் மூலம் வரும்? தன் குழந்தைகள் சந்தோஷப்பட்டா சந்தோஷம் வரும் இல்லையா? இப்ப நம்மளை எல்லாம் படைச்சது யாரு? நம்ம இந்து தர்மப்படி நம்மளை படைச்சது யாரு? கடவுள். இப்ப நாம சந்தோஷப்பட்டா கடவுளுக்கு சந்தோஷம் வரும். இதை அடிப்படையா வச்சு பகவான் ராமகிருஷ்ணர் அப்ப தன்னை சந்திக்க வர்ற இளைஞர்கள், பக்தர்கள் எல்லோருக்கும் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுடைய உண்மையான வழிபாடு என்ன அப்படின்னா இறைவன் அடையிறது, அதை விட இறைவனுடைய ரூபமாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு சேவை செய்யறது அப்படின்னு சொல்லி விவேகானந்தருக்கு எல்லா விதத்திலையும் தனிப்பட்ட முறையில் பயிற்சி கொடுக்குறாரு. இந்த மனிதர்கள் தான் நம்ம என்ன பார்க்கணும்? இறைவனா பார்க்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு நாம உதவணும். அதை அடிப்படையா வச்சுதான் விவேகானந்தர் இந்த ராமகிருஷ்ணா மடத்தை என்ன பண்றாரு, முதல் முதல்ல நிறுவுறார். நிறுவி என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் மன கஷ்டத்தோடையும் உலகியல்ல துன்பத்தோடையும் வாழ்ந்து நம்மளை நோக்கி வர்றாங்களோ அவங்களுக்கு மன அமைதியையும், யார் ஏழைகளாகவும் நோயாளிகளாகவும் வர்றாங்களோ அவங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சேவை சேவை செய்யக்கூடிய நிறுவனமா இந்த ராமகிருஷ்ண மடம் இருக்கும்னு சொல்லி எல்லா மடங்களையும் பள்ளி, கல்லூரிகள், இந்த மாதிரி மருத்துவமனைகளை ஆரம்பிச்சு ஏழைகள் அதன் மூலம் பயன்பெற்று போவாங்க, பக்தர்கள் இதன் மூலம் பயன்பெற்று போவாங்கன்னு இவ்வளோ பெரிய மிஷன் ஆரம்பிச்சு இன்னைக்கு பல இடங்கள்ல மடங்கள் நடந்து.
பிணியின் அருமருந்தே போற்றி. ஓம் வினைப்பயன் நீக்கும் வித்தகா போற்றி.
ஓம் வீடு பேறு அருளும் இறைவனே போற்றி. ஓம் சாகா நிலையை அருளும் தெய்வமே போற்றி. ஓம் சர்வ தேவ ரூபரே போற்றி. ஓம் சர்வ தேவி ரூபரே போற்றி. ஓம் சர்வ தர்ம ஸ்தாபகரே போற்றி. ஓம் சர்வ தர்ம வடிவினரே போற்றி. ஓம் சர்வ தேவதேவி ஸ்வரூப ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தேவரே போற்றி போற்றி. ஓம் ராமகிருஷ்ணாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோ கதாதர பிரச்சோதயாத். தன்னோ கதாதர பிரச்சோதயாத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
प्रभु तुम्हें तमो मंजनहार। दे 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 रंग रंग भंग माजे अंग शंख मृदंग। दे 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 रंग रंग भंग माजे अंग शंख मृदंग। कैसे चंद मोद वृंद हारते तुम्हार। कैसे चंद मोद वृंद हारते तुम्हार। जय जय हारते तुम्हार। हर हर हारते तुम्हार। शिव शिव हारते तुम्हार।